வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் இரண்டு. இன்னையோட திருப்பாவை பாசுரத்தை கேட்டுடலாமா?
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேனிரோ பார்க்கடலுள் பைய துயின்ற பரமனடி பாடி பைய துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதும் மலரிட்டு நாம் முடியாம் செய்யாதனை செய்யும் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி ஐயமும் பேச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமானென்றே உகந்தேலோர் என்பவாய் உய்யுமானென்றே உகந்தேலோர் என்பவாய்.
இந்த பாட்டோட விளக்க உரை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் அவங்களோட தோழியர்களை வந்து கூப்பிடுறாங்களாம். இந்த மார்கழி மாச திருப்பாவை நோம்போட பெருமைகளையும் விரத முறைகளையும் சொல்றதுக்காக கூப்பிடுறாங்களாம். அவங்க சொல்றாங்களா, இந்த நோன்புக்கு நம்ம விரதம் இருக்கும்போது ரெண்டு வகையான கட்டுப்பாடுகள் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமானது. ஒண்ணு அதுல வந்து உணவு கட்டுப்பாடு, இன்னொன்னு வந்து மனக்கட்டுப்பாடு. ஸோ அந்த உணவு கட்டுப்பாடுல எப்படிலாம் இருக்கணும்னு ஆண்டாள் சொல்றாங்கன்னா, நம்மளோட உணவுல வந்து நெய்யோ பாலோ சேர்க்கக்கூடாது. ஏன்னா அது ருசியை அதிகரிக்கும் இல்லையா? அந்த நெய்யும் பாலும் சேர்க்கக்கூடாதாம். அப்படிப்பட்ட உணவு கட்டுப்பாடு நம்மளுக்கு இருக்கணுமா. இன்னொரு முறை கட்டுப்பாடு முறை மனதை கட்டுப்படுத்தணும் இல்லையா? அந்த மனதை எப்படி கட்டுப்படுத்துறது?
காலையில வெள்ளனமா எந்திரிக்கணுமா. அதாவது சீக்கிரமா அந்த தூங்குறது அப்படின்ற அந்த அந்த ஒரு பழக்கத்துல இருந்து நம்ம வந்து கட்டுப்பாடோட வெளியில வந்து சூரிய உதயத்திற்கு முன்பே எந்திரிக்கணுமா. எந்திரிச்சு குளிச்சு கண்ணுல மை இடக்கூடாதாம். கண்ணுல மை இடக்கூடாது. கூந்தல்ல வந்து பூக்கள் வந்து சூடக்கூடாதாம். நம்ம எந்த செயல் செஞ்சாலுமே அதை நல்ல செயல்களாவே நல்ல எண்ணங்களாவே நம்ம வந்து அளவுக்கு அதிகமா நம்ம வந்து நினைச்சுக்கிட்டே இருக்கணுமா. யார்கிட்டையும் தீமையை பத்தி பேசக்கூடாதான், யாரையும் புரணி பேசக்கூடாதான், யாரோட நெஞ்சத்தையும் புண்படுத்துற மாதிரி நம்ம வந்து பேசவே கூடாதாம். முடிஞ்ச வரைக்கும் பக்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு தர்மம் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா. இப்படி நம்ம மனசார மன கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு இது எல்லாமே வச்சுட்டு இந்த நோன்பை நம்ம வந்து கைப்பற்றி வந்தோம் அப்படின்னா பரமன் கை கொடுக்கும் தூரத்துக்கு வந்து விடுவாள் அப்படின்றாங்களா இந்த ஆண்டாள். அதாவது நம்ம கை கெட்டுற தூரத்துக்கு அந்த பரந்தாமன் வந்து நம்ம கிட்ட வந்துருவாங்களாம். இப்படிப்பட்ட இந்த விரத முறையை பற்றி ஆண்டாள் இரண்டாம் நாள் பாசுரத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஓம் நமோ நாராயணாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜே கே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் மூன்றுல நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜே கே.